ஒரு காலத்தில் விடுகதையாய் இருந்து பின்னர் பழமொழியாய் ஆனவைகளே விடுமொழிகள். முதல் விடுமொழி, அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியிலும் குடை பிடிப்பான். இது காளான். காலப்போக்கில் பழமொழியாக மாறிவிட்டது. விடுமொழி 2, எடுக்கிறது பிச்சை ஏறுகிறது பல்லக்கு. விடை அணில். அணில் உணவை கையில் வைத்திருப்பது ஒரு பிச்சைக்காரன் உணவை இரு கைகளிலும் ஏந்தியிருப்பது போலத்தான் இருக்கும். அணில் விடுவிடுவென்று மரத்தின் உச்சாணி கொம்புக்கு சென்றுவிடும். அந்த உச்சாணி கொம்புதான் பல்லக்கு. விடுமொழி 3, பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. பந்தியில் போய் சீக்கிரம் சாப்பிடு, படையினா ஒளிஞ்சுக்கோ. விடை கட்டை விரல் அல்லது பெருவிரல். கட்டை விரல் முந்தி சென்று தேவையானதை எடுத்து வாய்க்குள் உணவாக தள்ளும். அதே கட்டை விரல் போர்க்கருவியான வில்லை உபயோகிக்கும் பொழுது வில்லின் கயிற்றை பின்னால் இழுக்கும். உணவு சாப்பிட முன்னாலும் படைக்கருவியான வில்லில் பின்னாலும் உபயோகம் இந்த கட்டை விரல்.